சாகம் உறவு கலந்துண்ண கண்டீர் அகண்டாகார ஆற சிவபோகம் என்னும் பேர் இன்ப வெள்ளம் பொங்கி ததும்பி பூரணமாய் கிடக்குதையோ, ஏக உருவாய் கிடக்குதையோ, இன்புற்றிட நாம் இனி எடுத்த தேகம் விடுமுன் புசிப்பதற்கு சேரவாரும் ஜெகத்தீரே அப்படிங்கிறாரு தாயுமான சார். இந்த தேகம் மண்ணில் விழுகிறதுக்கு முன்னாடி என்ன செஞ்சிடணும்? சிவபெருமான போய் இங்க அப்படியே பேருங்க கொட்டி கிடக்கு, சிவபெருமான்ட்ட எல்லாமே இருக்கு. இதை விட்டுட்டு நாம என்ன செய்யறோம்? வெளியில ஓடுறோம். சாமி எல்லா பேரும்பு வடிவா இருக்காரு. அவர் உண்மை பூர்வம் தெரிஞ்சிருந்து கூட நாம என்ன செய்யறோம்? சிவத்தை நம்ம சார மாட்டேங்கிறோம், உலகத்தை தான் நோக்கி போய்கிட்டு இருக்கோம். எல்லாம் கொடுக்கறதுக்கு சாமி தயாரா இருக்காரு. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, மற்ற சமயங்கள் மாதிரி நம்ம சமயம் கிடையாது. மற்ற சமயங்கள் எல்லாம் இறைவனை ஆராய்ச்சி பண்ணக்கூடிய சமயங்கள். நம்ம சமயம் எதுன்னா இறைவனை அனுபவிக்கக்கூடிய சமயம். யார் ஒருவர் சிவபெருமானை இங்க அனுபவிக்கிறாங்களோ அவங்கதான் இங்க பெரியவங்க. நிறைய விஷயங்கள் கற்றுக்கொண்டவங்க என்ன கிடையாது, இங்க பெரியவங்க கிடையாது. யார் சிவபெருமானை உண்மையாக உணர்ந்து அவனுடைய திருவடி பேரின்பத்தில் அழுந்தி அந்த இன்பத்தை பேரின்பத்தை நுகர்கின்றார்களோ அவர்கள் கண்ணிலிருந்து பேரின்ப இறைவனை நினைந்து நினைந்து உருகி உருகி யார் வழிபாடு செய்கின்றார்களோ அவர்கள் தான் இந்த சைவ சமயத்துல பெரிய. இன்னொன்னா அப்படிப்பட்டவங்க என்ன செய்ய மாட்டாங்க, அவங்க புகழ் வெளியில தெரியும்னு நினைக்க மாட்டாங்க. அவங்க பாட்டு அவங்களுக்கு சாமிக்கு மட்டும்தான் அந்த தொடர்பு தெரியும், வேற யாருக்குமே தெரியாது. அப்படி உள்ள உருகி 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 வழிபாடு பண்ணணும் சிவபெருமான். அப்படி யாரு இறைவனை அனுபவிக்கின்றார்களோ அனுபவிக்கக்கூடிய சமயம் தான் நம்ம சைவ சமயம். அறியக்கூடிய சமயம் சைவ சமயம் கிடையாது. இறைவனை அனுபவிக்க அனுபவிக்கன்னா என்னன்னு கேக்குறீங்களா? எப்படிங்க அனுபவிக்க முடியும் சிவபெருமான்? எப்படிங்க அனுபவிக்க அனுபவிக்க முடியும்னா அதுக்கு அடிப்படை ரெண்டு ஞானம் சொன்னாரு. ஒன்று நூல்களால் கற்கக்கூடிய அறிவு, மற்றொன்று அனுபவத்தினால் ஏற்படக்கூடிய அறிவு. நூலில் கட்டு மட்டும் விட்டுறக்கூடாது, அது அனுபவத்துக்கு கொண்டு வரணும். இந்த ரெண்டு இருந்தா நாம என்ன செய்யலாம்? சிவபெருமானை அனுபவிக்கலாம். புரிஞ்சுச்சா உங்களுக்கு? அந்த அளவுக்கு இறைவனை அனுபவிக்கக்கூடிய சமயம் நம்ம சைவ சமயம். எல்லாராலையும் இங்க வந்துட முடியாது. புறச்சமயம் நிக்கணும், அதுக்கப்புறம் அகச்சமயம் புக்கணும். புகழ் மிருதி வழி உழன்று ஆச்சிரம் அறத்துறையில் அவை அடைந்து அருங்கலைகள் பல கற்று அரும் தவங்கள் பல புரிந்து ஆரணங்கள் படித்தும் சிறப்புடைய புராணங்களை உணர்ந்தும் வேத சிறப்புகளை மிகவும் தெளிந்து சென்றால்தான் எங்க வர முடியும்? இந்த சைவ சமயத்துக்கு வர முடியும். இவ சரியாகிரியா யோகம் பெற்று ஞானத்தினால்தான் சிவபெருமானுடைய திருவடியை அடைய முடியும். இப்ப நம்ம எந்த நிலையில இருக்கோம்னு நீங்களே பாத்துக்கோங்க. தொண்டு செய்யறோமா? சரி நிலையில நிக்கிறோம், எல்லாத்தையும் கடந்து சரியில வந்துருக்கும். திருமுறை பாடுறீங்களா? கிரியை. சிவபூஜை பண்றீங்களா? யோகம். அடுத்து ஞான நிலையை அடைந்து நாம சிவபெருமானுடைய திருவடிக்கு செல்லலாம். இப்படிப்பட்ட சைவ சமயத்தை நிறுவியவர் சிவபெருமான். அந்த சமயத்தை பற்றி நன்றாக அறிந்து கொண்டவர் மங்கையர்க்கரசி.